துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ துலாம் ராசி யோசிக்கிறதுனா, நாங்கள் முதல்ல இருக்கமானே எனக்கு தெரியலமா, உசுறு மட்டும்தான் மிச்சம் இருக்குது, எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி இருக்குது, எல்லாமே இழந்தாச்சு, போராடி போராடி வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அலுத்து போச்சு, இனியும் நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் போச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே துலாம் ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு துன்பமா, இவ்வளவு துன்பங்கள் எதுக்கு, இந்த தெய்வங்கள் எல்லாம் கொஞ்சம் கருணை காட்டலாம், இல்லை தெய்வ நம்பிக்கை அதிகமாக கொண்டவங்க தான் இப்படி இந்த துலாம் ராசிக்காரங்க. உண்மைக்கு புறம்பா இவங்க நடந்ததே இல்லை தான். கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் மற்றவங்களுக்கு நஷ்டம் வர மாதிரியோ மற்றவங்களுக்கு கஷ்டம் வர மாதிரியோ ஒரு நாளுமே வந்தது கிடையாது. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்குமே யாருக்கும் தொல்லை கொடுக்காம இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறது தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மனுஷ வடிவில் இருக்கக்கூடிய சித்தர்கள்னே சொல்லலாங்க. காரணம் கேட்டிங்கன்னா எது மேலேயோ ஆசை கிடையாது, முற்றும் துறந்த முனிவர்கள் மாதிரி தான் துலாம் ராசி வாழ்ந்துட்டு இருக்கு. ஆசை பாசங்கள் இருக்குது, அது மற்றவங்களுக்காக மட்டும்தான், தனக்குன்னு சுயநலமாக ஒரு நாளும் யோசிக்க மாட்டீங்க. அதே மாதிரி உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுறது, இந்த நடிக்கிறது, இந்த மாதிரி இந்த தந்திரம் பண்ணுறது, இந்த எல்லாம் சுத்தமாக தெரியாதுங்க. வெகுளியாக இருப்பாங்க. எல்லாருக்குமே தன்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லதை செய்யணும்னு நினைப்பாங்க. இதை மட்டும் யோசித்து யோசித்து செய்வாங்க. இப்படிப்பட்ட துலாம் அப்படி ஒன்றுமே தெரியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாதுங்க. அதே புத்திசாலிங்க, நுண்ணறிவு பேச்சும் சாதுரியமும் கொண்டவங்க தான். தன்னை நாடி வந்தவங்களுக்கு இயன்ற உதவிகளையும் செய்வாங்க. தன்னால் இயலாத உதவிகளையுமே 4 பேர்கிட்ட கெஞ்சியாவது செஞ்சு கொடுப்பாங்க. இதுதான் துலாம். எல்லாரையுமே தூக்கி பிடிக்கக்கூடியது தான் துலாம். அதாவது எல்லாரையும் தூக்கி பிடிச்சாச்சு. தூக்கி பிடிச்சதுனால தான் வரம் கொடுத்தவன் தலை மேலே கையை வைக்கிற மாதிரி நம்மளால் வாழ்ந்தவங்க எல்லாம் நம்ம வாழ்க்கையே கெடுத்துட்டு இருக்காங்க. முன்னாடி ஒன்றை விட்டு பின்னாடி ஒன்று பேசுகிறாங்க. நம்ம திரும்பி பார்த்தோம்னா அவங்க வாழ்க்கையே காலி தான். அதனால் நிறைய விஷயங்கள் இப்போ வரைக்குமே அந்த உதவியை மறுத்துட்டா, நீங்கள் அந்த உதவியை மறுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறி தான். இந்த மாதிரி சூழ்நிலைகளை கையாண்டுக்கிட்டு துலாம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலுமே எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தனக்கு ஒன்று தேவைன்னு போய் மற்றவங்க கிட்ட தலை வணங்காதவங்க தான் துலாம். இவங்களுடைய குணாதிசயங்களை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லவங்க. யாராலையும் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்ந்துட்டுருப்பாங்க. தேவர்களுக்கு இணையாக வாழக்கூடியவங்க. இவங்களுக்கு இவங்களை ஒரு ராசி வீட்டில் இருக்குதுன்னா ஒட்டுமொத்த பொறுப்பையும் அவங்க தலையில் போட்டுட்டு மற்றவங்கள ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் துலாம் ராசி புலம்புவாங்க, என்னப்பா இது, அவங்களும் பண்ண மாட்டேங்கிறாங்க, இவங்களும் பண்ண மாட்டேங்கிறாங்க, இதை பண்ணுறான் அதை பண்ணுறான்னு புலம்புவாங்களே தவிர்த்து ஒரு நாளையும் மற்றவங்கள விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆதி முதல் அந்தம் வரை 4ஆம் காலம் 5ஆம் காலம் கால சொந்தத்தை கூட இவங்க வந்து நல்லது மட்டுமே செய்வாங்க. இதுதான் துலாம். இருக்கக்கூடிய இடத்துல ஒரு உறவை பிரிஞ்சு போகாதுங்க. எப்பேற்பட்ட அடிதடியாக இருந்தாலும் அதை சேர்த்து பிடிக்கிறதுல துலாமை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. பாசத்துக்கு மட்டுமே உயிர் வாழக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்கள், இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு உறவால் ரெண்டு பெண்களால் உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு தலைப்பை பார்த்துருப்பீங்க. துலாம் ராசிக்காரர்களே எழுதி வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இதெல்லாம் தான் நடக்க போகுது. எந்த உறவுமாக இருக்கிற உறவுகளே என்ன மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க, இப்போ புதுசாக எந்த விஷயங்கள் என்னை வந்து கஷ்டப்படுத்த போகுது அப்படின்னெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்க வேண்டாம். எதையும் நினச்சி புலம்பாதீங்க. வரக்கூடிய உறவு வேறு யாருங்க இல்லைங்க, முழு சுபக்கிரகம் அப்படின்னு பேர் எடுத்த குரு பகவான் தான். அவரோட மாற்றம் தான் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க போகுது. குரு பகவான் தான், அவரோட மாற்றம் தான் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க போகுது. முன்னாடியே நான் சொன்னேன் இல்லையா, உங்கள் வாழ்க்கையெல்லாம் மாறுமான்னு யோசிக்கிறேன்னு சொன்னீங்க இல்லையா, உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகுதுங்க. அதை கண்கூட நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த சித்திரை மாதத்தில் வந்து குரு பெயர்ச்சி வந்து தொடங்கிருச்சுங்க. அதிர்ஷ்டத்துடைய கதவு ஓப்பன் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். துலாம் ராசி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதத்துலேருந்து 9ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து பலன்களை தரப்போகிறாரு. இது வரைக்கும் பல விஷயங்கள்ல இருந்து ஒதுங்கி இருந்தவங்க நீங்கள் இனி வெளிச்சத்துக்கு வரப்போறீங்க. எங்கே போனாலும் சரிங்க, முதல் மரியாதை கிடைக்க போகுது. எப்பவுமே வராது அப்படின்னு நினச்ச பணம் கூட உங்கள் கைக்கு வரப்போகுதுங்க. தந்தையாருடையிலிருந்து உங்களுக்கு வந்த மனக்கசப்புகள் நீங்க போகுது. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்தில் பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேருவாங்க. பணவரவு அதிகமாகும். எதிர்பார்ப்புகள் விலகும். எதிரிகள் எல்லாம் ஓட விட போகிறீங்க. ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே போல் இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இனி சொந்த வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இல்லை கட்டின வீட்டை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் சொத்துக்களை வந்து இழந்திருப்பீங்க, முதல்ல இருந்து விற்றுருப்பீங்க. அந்த சொத்துக்களை மறுபடியும் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கும் மகனுக்கோ மகளுக்கோ தள்ளி போய்கிட்டே இருந்த திருமணம் இப்போ கைகூடி வரப்போகுதுங்க. அதே போல் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வரன் அமையும். எல்லாத்துக்கும் மேலே துலாம் ராசி நீண்ட நாள் கனவு, வீடு வாங்கணும், வீடு கட்டணும்ப்பா, இது எல்லாமே வாங்கி கடனை எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த வங்கி கடன் கிடைக்கும். அதே மாதிரி வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். இது வந்து சாம்பிள் தாங்க, நல்லா இருக்குல்ல கேட்கவே. இந்த பலன்களை விட குருவுடைய பார்வைக்கு எந்த மாதிரியான பலன் உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால சோர்வு நீங்கி உற்சாகம் பறக்குதுங்க. ஆரோக்கியம் மிக சிறப்பாக அமைய போகுது. தோற்ற பொலிவு கூடும். தயக்கம் தடுமாற்றம் இல்லாமல் எல்லாமே நல்லதாக நடக்கும்.
தயக்கம் தடுமாற்றம் இல்லாமல் எல்லாமே நல்லதாக நடக்குங்க. உங்கள் கையில் பணம் புரளும். அதே போல் வருங்காலத்தில் மனசில் வச்சுக்கிட்டு சேமிக்க தொடங்குவீங்க. குடும்பத்துலேயும் கலகலப்பான சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து பேசுவீங்க. அதாவது கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகும். அடுத்ததாக மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. உங்கள் ராசியில் சொத்து சேர்க்கை உண்டாகுது. எதிர்பாராத வகையில் பணவரவு இருக்குதுங்க. பலருக்கு நகை ஆபரணங்கள் சேரும். செய்யக்கூடிய தொழிலில் இருந்த கடினமான நிலை மாறுது. மூன்றாம் இடத்தை தொடர்ந்து உங்களுடைய ராசியில் அஞ்சாம் இடத்தையும் குரு பார்வையிடுறதுனால நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பிள்ளை பேரு கிடைக்குங்க. பிள்ளைகளால் ஆதாயம் வந்து சேரும், பெருமை வந்து சேரும். அதே போல் வட்டிக்கு வாங்கிய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக முழுசாக அடைச்சிருவீங்க. எடுத்த காரியங்களில் முதற் முயற்சிகளையே வெற்றி கிடைக்கும். இதோட வாகன வசதியும் பெருகுதுங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. அடுத்த குருவினுடைய நட்சத்திர சஞ்சாரம், அதாவது உங்களுடைய தன சபாத்திமதியான சப்தமதியான செவ்வாய் நட்சத்திரத்தில் முதல் நாட்கள் வரைக்கும் குரு பகவான் பயணம் செய்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். பணவரவு திருப்திகரமாக இருக்குங்க. விவாதங்கள் எல்லாம் குறையும். வழக்குகள் சாதகமாகும். புதுசாக நகை வாங்குவீங்க. பிள்ளைகளோட இவங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். அதே போல் உருவ காரகங்கள் எல்லாம் வீடு தேடி வருவாங்க. புதுசாக வாகனம் வாங்குவீங்க. இதை தொடர்ந்து ராகுவின் நட்சத்திரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நிறைய நல்ல விஷயங்கள்னால நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே நடக்க போகுதுங்க. நீங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பிட்டு சொல்லியாச்சு. இப்போ இதுவே பொதுப்படியாக வியாபாரம் பண்ணுறோம், தொழில் பண்ணுறோம், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பெரிய முதலை போட்டு போட்டியாளர்களை வந்து திகைக்க செய்வீங்க. என்னடா இது, நம்ம ஏதோ 5க்கு 10க்கு ஆசைப்பட்டு இவங்ககிட்ட போட்டி போட்டால் இவங்க என்ன 5 லட்சம் 10 லட்சம் முதல்ல போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்க யானை மாதிரி வியாபாரத்தில் நம்ம பூனை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எதிரிங்கள்லாம் ஒதுங்கிடுவாங்க. அதே போல் அனுபவசாலிகளை பணியில் அமர்த்தி வெற்றி அடைவீங்க. வியாபாரத்தை பல மடங்கு உயர்த்துவீங்க. குறிப்பாக எலக்ட்ரிக்கல்ஸ், ட்ராவல்ஸ், கட்டிட உதிரி பாகங்கள் இது சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே ஜாலியாக ஒர்க் பண்ணுவீங்க. அதே போல் கூட்டு தொழிலில் பங்குதாரர்களோட கருத்து மோதல்கள் நீங்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளில் இறங்குவீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தது உத்தியோக பணி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு தேடி வரும். கூட வேலை பார்க்குறவங்க உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. மேலதிகாரிங்க உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. யாரை பற்றியுமே தலைமை இடத்துல புகார் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. யார் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். வர்ற மாலையும் சரி மரியாதையும் சரி உங்களை தேடி வரும். அடுத்தது வாய்ப்புகள் இருக்குது. அயல்நாட்டு வாய்ப்புகள் எல்லாமே தேடி வருங்க. சிலருக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும், வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்துங்க. பெரிய நிறுவனங்கள்லேருந்து வாய்ப்புகள் தேடி வரும். அரசு சார்புகளில் விருதுகளுமே கிடைக்கும். ஸோ ஒட்டு மொத்தமாக இந்த குரு பயிற்சிங்கிறது எல்லா வகையிலையுமே உங்களுக்கு வெற்றியையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தருவதற்கான துலாம் ராசிக்கு அமைஞ்சிருக்குங்க. சரி, இப்போ வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்திருப்பீங்க. இப்போ துலாம் ராசி நிறைய நல்ல விஷயங்கள்லையும் நீங்கள் தலையிட போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் அமோகமான நாட்களாக மாற.